என்னையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது saravanapeedam ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரவிருக்கின்ற குரு பெயர்ச்சியில் கடகராசி அன்பர்களுக்குண்டான பலன்களை பற்றி சொல்லவிருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரோதி வருஷம், தமிழ் ஆண்டு குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். இந்த பயிற்சியானது மிக அருமையான ஒரு பயிற்சி, பொதுவான ஒரு நல்ல பயிற்சி. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பயிற்சியில் எப்போதுமே ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். வாக்கிய பஞ்சாங்கத்தில் ஒரு தேதி, திருக்கணித பஞ்சாங்கத்தில் ஒரு தேதி. எப்போ குரு பயிற்சி சரியாக இருக்குன்னு அதில் நிறைய பேருக்கு குழப்பங்கள். அப்போ இந்த குழப்பங்கள் இந்த ஆண்டு இல்லை. ரெண்டு பஞ்சாங்கத்திலையும் ஒரே தேதி தான் குரு பயிற்சி. அப்போ குரு பகவான் வந்து இதுவே ஒரு பெரிய சுபத்தன்மை தான். காலபுருஷனுக்கு பாக்கியாதிபதி, அவர் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி, சுப கிரகம். அவர் வந்து காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு, ரிஷபத்திற்கு, தனஸ்தானத்துக்கு வர்றாரு. பாக்கியாதிபதி தனஸ்தானத்துக்கு வர்றாரு. பொதுவாகவே நல்ல ஒரு சுபிட்சம் இருக்கும், நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் இருக்கும். அப்போ இந்த பயிற்சியானது ஒரு நல்ல குழப்பம் இல்லாத நல்ல சுப பயிற்சி, குரு பயிற்சி. இதில் கடகராசி அன்பர்களுக்கு குரு என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற பற்றி தான் இதை பார்க்க போகிறோம். கடகம் காலபுருஷனுக்கு நாலாம் இடம். குரு பகவான் வந்து கடகராசி அன்பர்களுக்கெல்லாம் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வரப்போறார். கடந்த ஆண்டு குரு பத்தாம் இடத்துல இருந்தார் ஒரு வருஷம். பத்தில் குரு பதவி நாசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தாம் இடம் வந்து எப்பவுமே தொழில் ஸ்தானம். பத்தில் குரு வரும்போது நிறைய பேருக்கு உத்தியோகம் பறிபோகுது. நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு வேலை போயிடுது. ஏதாவது ஒரு கெட்ட பேர்கள் வந்து வேலை இழக்கக்கூடிய டீ ப்ரொமோஷன் ஆகுது நிறைய பேர்த்துக்கு. அதே மாதிரி இடமாற்றம் நிறைய பேருக்கு தொழிலில் வந்துடுது. நல்ல இடத்துல இருப்பாங்க, திடீர்னு வேறு இடத்துக்கு மாற்றி விட்டுருவாங்க. இப்படி தொழிலில் சில பின்னடைவு சந்திக்கக்கூடிய காலமாக இருக்கும். தொழில் செய்கிற அன்பர்களுக்கும் தொழிலில் வந்து நிறைய சங்கடங்கள், முன்னேற்ற தடைகள்லாம் வந்திருக்கும். பத்தில் குரு பதவி நாசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த பத்தாம் இடத்துலேருந்து குரு பதினொன்றாம் இடத்துக்கு வர்றாரு இந்த ஆண்டு கடகராசி அன்பர்களுக்கு. மிக மிக அருமையான பயிற்சி. பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், உபஜயஸ்தானம்.
வெற்றிகளை தரக்கூடிய ஸ்தானம், எண்ணங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துக்கு குரு வர்றார். அது மிகப்பெரிய ஒரு வெற்றி பயிற்சி உங்களுக்கு, பொற்காலம்னே சொல்லலாம். இந்த ஆண்டு கடகராசி அன்பர்களுக்கெல்லாம் குரு பகவான் வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை, ராஜயோகத்தை தரப்போகிறார். இழந்ததையெல்லாம் மீட்டு எடுக்கக்கூடிய காலம் பதினொன்றாம் இடத்தில் குரு வரும்போது உங்கள் எண்ணங்கள் பூர்த்தி ஆகக்கூடிய காலம், உங்கள் செயல்கள் வெற்றியாகக்கூடிய காலம். அதாவது கடகராசிக்கு குரு பெயர்ச்சி வெற்றிகளை அடையக்கூடிய ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு உயரம், பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது லாபம், எதிர்பார்த்த வெற்றிகள், இதெல்லாம் கடந்த ஆண்டை விட தொழிலில் நல்ல உயர்வு, வெற்றிகள், உத்தியோக பலம், வாழ்க்கையில் உயர்வு, நல்ல பொருளாதார முன்னேற்றம், இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதில் குரு வந்த இடம் பதினொன்றாம் இடம். அதே மாதிரி குரு பார்க்குற இடத்துக்கும் பலம் உண்டு. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ குரு பா தான் பார்க்குற இடமும் ஒரு வெற்றிகளை தரக்கூடிய பாவமாக இருக்கும். இப்போ குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு தான் நின்ற இடத்துலேருந்து, குரு பகவான் பொதுவாக எந்த இடத்துல இருக்காரோ அங்கேருந்து மூணு இடத்த பார்ப்பார். அஞ்சு, ஏழு, ஒம்பது, இந்த மூன்று பார்வைகள் குருவுக்கு உண்டு. அதில் கடகத்திற்கு வந்து ரிஷபத்திலிருந்து அஞ்சாவது பார்வையாக உங்களுடைய மூணாம் இடத்தை பார்க்குறார். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். முயற்சிக்குண்டான வெற்றிகள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இந்த ஆண்டு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியும் கட்டாயம் வெற்றி அடையும். ஏன்னா குரு மூணாம் இடத்தை பார்க்குறாரு. தைரிய வீரிய ஸ்தானம், நிறைய புது தைரியம் மனசில் வரும், புதிய உத்வேகம் வரும். அதெல்லாம் உங்களுக்கு ஒரு அதே மாதிரி எழுத்துத்துறையில் இருக்கிறவங்க, பேச்சு துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல வெற்றி ஆண்டு. மூணாம் இடம் குரு பார்க்கறதுனால அந்த வெற்றிகள் நிறைய அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். இளைய சகோதர ஸ்தானம் மூணாம் இடம். அப்போ உங்களுக்கு இளைய சகோதர ஸ்தானத்துக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலம். ஒரு சிலருக்கு இளைய சகோதரத்துக்கு சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். இளைய சகோதர ஸ்தானத்துக்கு உத்தியோகம் கிடைக்காம இருந்தால் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு மூன்றாவது பார்வைக்கு மூணாம் இடத்தை பார்க்கறதுனால வரக்கூடிய பலம். அப்போ குரு பகவான் ஏழாவது பார்வையாக ரிஷபத்திலிருந்து உங்கள் அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். பூர்வ புண்ணிய பூர்வ ஜென்ம பலம், பூர்வீக சொத்துகள், முன்னோர்கள் ஆசீர்வாதம், புத்திரஸ்தானம், நல்ல சந்ததிகள், இதை கொடுக்கக்கூடிய இடம் அஞ்சாம் இடம். இந்த அஞ்சாம் இடத்தை குரு பார்த்துடுறாரு. அப்போ பூர்வ புண்ணிய பலம் கிடைக்கக்கூடிய ஆண்டு. அப்போ நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது பூர்வ ஜென்ம சாபங்கள், பிதிர் தோஷங்கள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை சரி செய்யக்கூடிய நல்ல ஆண்டு இந்த ஆண்டு. அப்படி ஏதாவது பிறந்த கால ஜாதகத்தில் பார்த்து இது மாதிரி ஏதாவது இருக்குது பூர்வ ஜென்ம தோஷங்கள், அஞ்சாம் அதாவது லக்னத்துக்கு அஞ்சில் ஏதாவது பாவகிரகங்கள் இருந்தால் பூர்வ ஜென்ம தோஷம் உண்டுன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கிற ஜாதகங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலம். ஒரு பரிகாரம் போகிறது கூட குரு நல்ல இடத்த பார்க்குறப்ப போகணுங்க, அப்போ தான் வெற்றி கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி ஆண்டு பூர்வ ஜென்ம தோஷங்கள் சாபங்கள் தீரக்கூடிய ஆண்டு. அதே மாதிரி பூர்வீக சொத்துகள் ஏதாவது தடை இருந்தால் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஆண்டு. பூர்வீகத்தினால் வெற்றி அடையக்கூடிய காலம். குலதெய்வ ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய காலம். இப்போ குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு குலதெய்வம் கூடயே வரும், உங்கள் குலதெய்வம் பேச ஆரம்பிக்கும். ஏன்னா குரு பார்க்குறாரு அஞ்சாம் இடத்தை, குலதெய்வ ஸ்தானம். புத்திரஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. பிள்ளைகள் வழியில் சந்தோஷம், வெற்றி. பிள்ளைகளுக்கு கல்வியில் நல்ல வெற்றி, முன்னேற்றம். திருமணம் ஆகிற குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். உங்கள் ஜாதக பிரகாரம் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல சுபத்தன்மை கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும்.
ஸோ இதெல்லாம் அஞ்சாம் இடம், உங்களுடைய அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறது உங்களுக்கு ஒரு பெரிய சுப பார்வை தான். இன்றைய இடம் நல்ல இடம், பார்க்குற இடம் நல்ல இடம். அப்போ கடகத்துக்கு இது வந்து ஒரு டபுள் மடங்கு வெற்றி அப்படின்னு சொல்லலாம். அடுத்து குரு ஒன்பதாவது பார்வையாக உங்கள் ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. ராசிக்கு ஏழாம் இடம், இது களத்திர ஸ்தானம். மனைவி, மனைவியால் வரக்கூடிய வெற்றி, சந்தோஷம், திருமண வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் களத்திர ஸ்தானம். அதே மாதிரி அது லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு ஏழாம் இடம். நண்பர்கள் அப்படிங்கிறது ஏழாம் இடம். பொதுஜன தொடர்பு, ஒரு அதாவது நீங்கள் ஒரு தொழிலில் ஒரு பொதுஜன தொடர்பு தொழில் இருந்தால் நிறைய உங்களுக்கு வாடிக்கையாளர் வரக்கூடிய இடம் ஏழாம் இடம் தான். அப்போ ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால அந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய வாடிக்கையாளர் வருவாங்க இந்த ஆண்டு. அதே மாதிரி மனைவி திருமண வாழ்க்கை, அது மாதிரி திருமணத்துக்கு எதிர்பார்த்திருக்க அன்பர்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடக்கூடிய காலம். ஏன்னா பதினொன்றுல குரு வந்து ஏழாம் இடத்தை பார்த்தாருன்னா கட்டாயம் கல்யாணம் இந்த மாதம் உறுதின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி திருமணம் எதிர்பார்க்கிற அன்பர்களுக்கு திருமண காலம். திருமணம் செய்த நபர்களுக்கெல்லாம் மனைவியால் வெற்றி, சந்தோஷம், திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வு கிடைக்கக்கூடிய காலம். மனைவி வழியில் நிறைய சொத்துகள் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். மனைவியால் சந்தோஷம் அடையக்கூடிய காலமாக இருக்கும். கூட்டு தொழில் செய்கிற அன்பர்களுக்கெல்லாம் அதில் நிறைய வளர்ச்சி வெற்றிகள் கிடைக்கக்கூடிய இருக்கும். நண்பர்களால் சிறப்புகள் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் குரு ஏழாம் இடத்தை பார்க்குறது ஒரு சுப பார்வை. அப்போ குரு நின்ற இடம் நல்ல இடம், ப பதினொன்றாம் இடம். பார்க்குற இடங்கள் மூணுமே மூணு அஞ்சு ஏழு, இது மூணுமே சுபத்தன்மையான இடங்கள். அதை மூணையும் குரு பார்த்துறாரு. அப்போ மொத்தத்தில் குரு பா பயிற்சி என்பது கடகராசி அன்பர்களுக்கு பொற்காலம் அப்படின்னு எழுதி கொடுத்துடலாம். ஆனால் இதெல்லாம் அப்படியே நடக்குமா அப்படின்னா அவரவர் பிறந்த கால அடிப்படையில் வரக்கூடிய தசாபுத்திகளை வைத்து இந்த பலன் கூடவோ குறைவோ செய்யும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஐயா எனக்கு குரு பயிற்சி வந்து நல்ல பயிற்சின்னு சொன்னாங்க, ஒன்றுமே நடக்கலை அப்படிம்பாங்க. காரணம், அவரவர் பிறந்த கால ஜாதகத்தில் பிறந்த கால அடிப்படையில் என்ன தசாபுத்திகள் நடக்குதோ அதை வச்சு தான் இந்த கோச்சாரத்துடைய பலன்களை முழுமையாக அனுபவிக்க முடியும். தசைநாதனை மீறி ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ உங்களுக்கு லக்ன சுபர்களுடைய திசை நல்ல திசைகள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா இந்த பலன் கண்டிப்பாக அப்படியே இரண்டு மடங்கு கிடைக்கும். அதில் ஒரு சிலருக்கு லக்ன பாவிகளுடைய திசைகள் இருக்குது, நல்ல திசைகள் இல்லைன்னா இந்த பலன்கள் அப்படியே சில தடை தடைகள் ஆகும். அப்போ நீங்கள் உங்கள் ஜாதகத்தை இந்த காலத்தில் நல்லா அனலைஸ் பண்ணி அதற்குண்டான எளிய இறை வழிபாடுகள் செய்து ஜாதகத்துடைய தன்மைகள் இதெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. அப்போ கோச்சாரமும் சேர்ந்து கூட பலன் முழுமையாக கொடுக்கும்போது நல்ல வெற்றிகள் அடையலாம். எனவே கடகராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியானது மிக மிக வெற்றி பயிற்சியாக, வெற்றி ஆண்டாக அமைய நான் வணங்கும் செந்தில் ஆண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை muruganadimai. நன்றி, வணக்கம்.
saravanapeedam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.